ஒரு கடலோர கிராமத்தில் வாழ்ந்து வந்தவர் மீனாட்சி. பணக்கார வீட்டுப் பெண் என்பதால் அவருக்கு தலைக்கணம் கொஞ்சம் அதிகம். அவரது மகன் கார்த்திக் ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த செல்வி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டான். செல்வியின் தந்தை ஒரு மீனவர். இதுவே மீனாட்சிக்கு பிடிக்கவில்லை. ஏய் செல்வி, என்ன இன்னைக்கு சமையல்? உன் அப்பன் வீட்டுல வெறும் கருவாட்டு குழம்பு தான் சாப்பிட்டு இருப்ப. இங்க பாரு, இந்த விலையுயர்ந்த நெய்ய ஊத்திச் சமை, இல்லன்னா என் அந்தஸ்து கெட்டு போயிடும். அத்தை, நெய்யை விட கொஞ்சம் மண் வாசனை இருந்தா குழம்பு இன்னும் ருசியா இருக்கும்னு பார்த்தேன். அதுக்காகத்தான் இந்த மண்பானையில். நிறுத்து, அந்த பழைய மண்பானையை எடுத்துட்டு போய் குப்பையில போடு. நம்ம வீட்டுக்கு நாளைக்கு ஜமீன்தார் குடும்பம் வராங்க. சமையலுக்கு நான் பெரிய ஹோட்டல்ல இருந்து ஆளுங்களை வரவழைக்க போறேன். அடுத்த நாள் ஜமீன்தார் குடும்பம் வர வேண்டிய நேரம். ஆனால் எதிர்பாராத விதமாக ஊரில் ஏற்பட்ட மழையால் சமையல்காரர்கள் வர முடியவில்லை. மீனாட்சி பதற்றமடைந்தார். ஐயோ, இப்ப என்ன பண்றது? கார்த்திக், ஜமீன்தார் இன்னும் அரை மணி நேரத்துல வந்துடுவாங்க. சமைக்க ஆள் இல்லாம போச்சே. வெறும் தயிர் சாதத்தையா போட முடியும்? என் கௌரவமே போயிடுமே. அத்தை, நீங்க அனுமதி கொடுத்தா நான் ஒரு அரை மணி நேரத்துல மீன் குழம்பும் சோறும் தயார் செஞ்சிடுவேன். எங்க அப்பா காலையில தான் ஆத்துல பிடிச்ச நல்ல மீனை எடுத்துட்டு வந்திருக்காரு. வேற வழியில்ல, செஞ்சு தொலை. ஆனா அந்த ஜமீன்தார் முகத்துல விழிக்கிற மாதிரி ஏதாவது ஒன்ன செஞ்சுவ. செல்வி உடனே சமையலறைக்குள் புகுந்தாள். அந்த பழைய மண்பானையை எடுத்தாள். அம்மியில் அரைத்த மிளகாய் சாந்து, சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து அவள் வைத்த அந்த மீன் குழம்பின் வாசனை தெருவையே தூக்கியது. ஜமீன்தார் குடும்பம் உள்ளே வரும்போதே அந்த மணம் அவர்களை கவர்ந்தது.
என்ன மீனாட்சி, வீட்டுக்குள் நுழையும் போதே ஏதோ ஒரு அபூர்வமான வாசனை வருது. ஹோட்டல் சாப்பாடு கூட இந்த அளவுக்கு மணம் தராதே.
அது அது வந்து எங்க வீட்டு மருமகள் சமைச்ச மீன் குழம்புங்க. உணவை சுவைத்த ஜமீன்தார் திகைத்துப் போனார். அவர் ஒரு வாய் கூட மிச்சம் வைக்காமல்.
மீனாட்சி, நான் எவ்வளவோ பெரிய ஹோட்டல்கள்ல சாப்பிட்டு இருக்கேன். ஆனா இந்த மண்பானை மீன் குழம்புல இருந்த ருசி எதுலையுமே இல்ல. உங்க மருமகள் கையில ஏதோ ஒரு மந்திரம் இருக்கு.
ஜமீன்தார் சென்ற பிறகு மீனாட்சி மெதுவாக சமையலறைக்குள் சென்றார். செல்வி அடுப்படியை சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். செல்வி, இங்க வாம்மா. இத்தனை நாளா உன் ஏழ்மைய பார்த்த எனக்கு உன் திறமை தெரியாம போயிருச்சு. பணக்கார ஹோட்டல் சாப்பாட்டை விட உன் அன்பும் கைமணமும் தான் எங்க குடும்பத்துக்கு பெருமை சேர்த்திருக்கு. என்னை மன்னிச்சிடுமா. இனிமே இந்த வீட்டு சமையலறைக்கு நீதான் அரசி. செல்வியின் கண்களில் ஆனந்த கண்ணீர் வழிந்தது. மாமியாரும் மருமகளும் ஒருவரை ஒருவர் தழுவிக்கொண்டனர்.